ஹலோ மக்களை, வருண் வெண்ணிலா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. பூஜாவை எப்படியாவது அங்கே இருக்கிறது சிலை கிடையாது, அண்ணாமலை தான் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அண்ணாமலையோட உயிருக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு செயலை செய்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த சிலையை காப்பாற்ற போன நம்ம வெண்ணிலாவை சாரா ஒரு கட்டையால் அடிக்கிறாங்க. வருண் செம அதிரடியாக வந்து நம்ம வெண்ணிலாவை காப்பாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். கரெக்டான நேரத்தில் சிலையை மீட்டு நம்ம வெண்ணிலாவும் வருணோட மனசில் இடம் பெற்றுட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போறக்கூடிய நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பூஜாவை எப்படியாவது இங்கே இருக்கிறது சிலை கிடையாது, அண்ணாமலை தான் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே போய் நிற்கிறாங்க. அதே சமயத்தில் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே நம்ம அண்ணாமலைக்கு ஆதரவாகவே இருந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பூ எல்லாத்தையுமே அந்த சிலை நினச்சிட்டு அதுக்கு மேலே வீசி எறியும் போது அண்ணாமலை அப்படி அசைஞ்ச உடனே குடும்பத்தில் உள்ளவங்களும் திரையை போட்டு அதை நீக்கி வச்சிடறாங்க. அதே சமயத்தில் அண்ணாமலை பயங்கரமாக டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. சிலையை இவங்க மீட்டாங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்குதே, எவ்வளோ நேரம் தான் இதை சமாளிக்க முடியும்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பூஜாவும் விடுற மாதிரி இல்லை, எப்படியாவது அண்ணாமலைக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வர மாதிரி செய்திட வேண்டியதான்னு பக்கத்துலேயே ஒரு தேலை கொண்டு போய் விடுறாங்க. அது நம்ம அண்ணாமலையோட காலில் கடிச்சிட்டே இருக்கு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வருணும் வெண்ணிலாவும் கண்டிப்பாக அந்த சிலையை மீட்டாகணும், அப்பதான் அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வருணும் அந்த இடத்துல இருக்கும்போது சாரா ஒரு கட்டத்தில் அவங்கள எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இப்படி இந்த வெண்ணிலா சிலையை மீட்டு எடுத்துருவா, பேசாம கட்டையால் அவளை அடிச்சுட்டு அந்த சிலையை நம்மளே போய் எடுத்து அந்த குடும்பத்திட்ட ஒப்படைச்சிடணும், அப்போ அண்ணாமலை அஞ்சி நம்மளை மருமகளாக ஏற்றுப்பாங்கன்னு சொல்லிட்டு சாராவும் ஒரு பிளான்ல இருக்காங்க. நம்ம வெண்ணிலா எல்லாரும் செமையா அந்த இடத்துல வரும்போது அந்த ரவுடிங்களும் பூஜா சொன்ன கூட ஆள் இவங்க தான் போல, அதனால இவங்க வந்து அந்த சிலையை எடுக்காத மாதிரி நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லி அடிச்சு துவம்சம் பண்றதுக்கு ரெடி ஆகும்போது நம்ம வருண் அதுக்கு முன்னாடி அந்த ரவுடிங்க எல்லாத்தையுமே அடிச்சிட்டு இருக்காங்க. வருணும் நம்ம வெண்ணிலா கிட்ட, வெண்ணிலா டைம் நமக்கு இல்லை, கண்டிப்பாக அந்த சிலை இங்கே பக்கத்தில் இங்கே தான் இருக்கும், அதுக்கு தேடி பாரு அப்படி சொல்லும்போது வெண்ணிலாவும் எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்கேயும் சிலை இருந்த மாதிரி இல்லை. ஒரு கட்டத்தில் நம்ம வெண்ணிலாவுக்கு தெரிய வருது இந்த சிலை கண்டிப்பாக இந்த தண்ணிக்குள்ளே தான் இருக்குமாட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா தண்ணிக்குள்ளே குதிக்கிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. இது எல்லாத்தையுமே பின்னாடி இருந்து சாரா கவனிக்கிறாங்க. சரி, வருண் கண்ணில் படுறதுக்கு முன்னாடி நம்ம வெண்ணிலாவை ஏதாவது பண்ணி அந்த சிலையை மீட்டு எடுத்துடணும்னு சொல்லி நம்ம வெண்ணிலாவை ஒரு கட்டையால அடிக்கிறதுக்கு அப்படியே தயாராகிறாங்க. சாரா அடிச்சதுல வெண்ணிலா அந்த இடத்துல மயங்கி விழும்போது வருண் வந்து ஒரு கட்டத்துல நம்ம வெண்ணிலாவை காப்பாத்திட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல சிலை அங்கதான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம சாரா எல்லாருக்குமே தெரிய வருது. கண்டிப்பா இந்த சிலையை மீட்டு எடுக்கலான்னு போகும்போது அந்த சிலையை ஒரு இது பாதுகாத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வரும்போது சாரா பயந்து போய் அந்த இடத்துல இருந்தே போயிடுறாங்க. ஆனா நம்ம வெண்ணிலா விடுற மாதிரி இல்லை, இந்த சிலையை மீட்டெடுத்தாதான் கண்டிப்பா நம்ம அத்தைக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. எவ்வளவு நேரம் தான் அவங்க அங்க சிலையாட்டே இருந்திருக்க முடியும், எப்படியாவது இந்த சிலையை எடுத்தாகணும், நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஒரு முடிவெடுத்து அந்த சிலையை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. வெண்ணிலா அந்த சிலையும் பார்த்துடுறாங்க. ஆனால் அந்த சிலையை சுற்றி காவலாட்டு ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம வெண்ணிலாவோட வேண்டுதல்னால அது அப்படியே நகர்ந்து போகும்போது நம்ம வெண்ணிலா அந்த சிலையை மீட்டு எடுத்துட்டு வராங்க. அதை பார்த்த வருணுக்கு பயங்கர மகிழ்ச்சியாக இருக்குது. வெண்ணிலா சீக்கிரமாட்டு நம்ம இப்போ அம்மா கிட்ட போய் ஆகணும், இல்லைன்னா அம்மா எந்த பிரச்சனை இருக்காங்கன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருணும் வெண்ணிலாவும் சிலையை மீட்டெடுத்து அந்த இடத்துக்கு கிளம்புறாங்க. அதே சமயத்தில் அங்கே இருக்கிறது சிலை கிடையாது, அது அண்ணாமலையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு பூஜாவும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது எல்லாரும் சரி சிலையா அண்ணாமலையான்னு ஒரு சந்தேகத்தில் இருக்கும்போது நம்ம அண்ணாமலை செம மாசம் வெளியிலேயே வந்து நிற்கிறாங்க. அப்போ உள்ளே இருக்கிறது யாருன்னு பார்த்தா சிலையா இருக்குது. இதை கொஞ்சம் கூட பூஜா எதிர்பார்க்கவே இல்லை. கரெக்டான சமயத்தில் நம்ம வெண்ணிலாவும் வருணும் அந்த சிலையை மீட்டு எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். உயிரா நினைச்சிட்டு இருக்க தன்னோட அம்மாவை வெண்ணிலா இப்படி வந்து காப்பாத்திட்டாங்களே அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம வருண் அவ்வளோ சந்தோஷத்துல வெண்ணிலாவை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.